ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கூட்டு வட்டியிலேருந்து ஒரு சம் பார்க்க போகிறோம். ரூபாய் 3250க்கு ஆண்டுக்கு 16% என்ற விதத்தில் 9 மாத காலாண்டின் கூட்டு வட்டி காண்க அப்படின்னு கேட்டு கூட்டு வட்டி காலாண்டின் கூட்டு வட்டி கேட்டிருக்காங்க. இதில் பிரின்சிபல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 31,250, ஆண்டுக்கு 16% என்ற விதத்தில்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு வேண்டியது வந்து காலாண்டோட வட்டி வீதம் தான். Source equal to R equal to 4. ஏன்னா நம்ம காலாண்டுக்குரிய வட்டி தானே தேவை. ஸோ வந்துட்டு டோட்டல் பர்சன்டேஜ்லேருந்து டிவைடட் பை 4 போட்டால் காலாண்டுக்குரிய வட்டி கிடச்சிரும். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா 9 மாத காலாண்டின் கூட்டு வட்டி காண்க. இங்கே 9 மாதம்னு கொடுத்துருக்காங்க. அதோட சேர்த்து காலாண்டின் 9 மாதத்துக்குரிய காலாண்டு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா n equal to 9/3, n equal to 3. அடுத்து கூட்டு வட்டிக்குரிய ஃபார்முலா பார்த்தீங்கன்னா A equal to B into 1 plus R per 100 whole power n. Principal amount 31,250, 1 plus நமக்கு கிடச்சிருக்க இன்ட்ரெஸ்ட் வந்து 4 per 100, என்னோட வேல்யூ 3, ஒரு நாள் 4, 25 நாள் 100. ஸோ வந்து கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம்னா 26 பர் 25 ஹோல் கியூப்பாக மாறும். 31 250 இன்ட்டு 26 பர் 25, 26 பர் 25, 26 பர் 25னா ஹோல் கியூப்புங்கிறனால நம்ம 3 டைம் எழுதியிருக்கோம். இது வந்துட்டு அஞ்சாவது வாய்ப்பாட்டில் அடிக்கலாம். 5 5 25, 6 5 30, 2 5 12, 5 5 20, 1 5 5, 1 2 5. இதை 25வது வாய்ப்பாட்டிலே அடிக்கலாம். 5 25, 1250. அதே மாதிரி இது ரெண்டால் அடிச்சிடலாம். ஸோ 2 இன்ட்டு 26 இன்ட்டு 26 இன்ட்டு 26, 26 இன்ட்டு 2 52. 26ஐயும் 26ஐயும் மல்டிப்ளை பண்ணால் 6 6 36, மிச்சம் 3, 6 2 12, 15, 6 2 12, 2 2 4, மிச்சம் 5. பார்த்திங்கன்னா 676 கிடைக்குது. 52 இன்ட்டு 676.
676 52, 6 2 12, 7 2 14, 14 1 15, மிச்சம் 1, 6 2 12 13, 6 5 30, மிச்சம் 3, 7 5 35, 8, மிச்சம் 3, 6 5 30 33. இப்போ ஆட் பண்ணோன்னா 2 5 11 5 35 152. நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா கூட்டு வட்டி மட்டும் தான் கேட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த நமக்கு கிடைச்சிருக்கிற டோட்டல் அமௌண்ட் தானே. ஸோ வந்துட்டு நம்ம இந்த அமௌண்ட்டையும் பிரின்சிபல் அமௌண்ட்டையும் மைனஸ் பண்ணால் நமக்கு வந்து கூட்டு வட்டி கிடச்சிரும். ஸோ மைனஸ் 31,250, 35 152, 31 250, 2 0 11 2 போச்சுன்னா 9, இங்கே 4 1 3, 39 02 ஃப்ரெண்ட்ஸ் கூட்டு வட்டி. ஸோ ஆன்சர் பி தான் ஆன்சர். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.